என்னன்னு சொன்னா இப்ப கட்டடியில நான் நினைக்கிறேன் ஆறாம் மாசம் முதலாம் தேதி இடையில அந்த காணியை விட்டு ஒழும்போகணும் என்று டிஎஸ் ஆபீஸால நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருந்தது. ஆனா அந்த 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 இளைஞன் அந்த ஒழும்பினால் எங்க இருக்கிறது?
இல்ல சரி,
அந்த உடனடியாக அந்த தரத்தை அது கட்டாயம் அந்த இளைஞரை கொடுக்கக்கூடிய ஒரு வழி பார்க்கணும் கட்டாயம்.
அது சொல்ல சொல்லுங்க. லெட்டர்
நாங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால் அரச காணியை பிடிச்சு யாரும் இருக்க இயலாது. சரி, அதை அதற்குரிய
அது ஓகே. ஆனா நீங்கள் அது இவ்வளவு காலம் கொடுக்கலே ஒரு வழியில் அவர் இளைஞர்
இல்ல
இல்ல, அதான் நான் இப்ப சொன்னேன்.
சொல்லியிருக்கார்.
இல்ல இல்ல அவருக்கு வந்து
இப்ப ரெண்டு வருஷமாக நாங்கள் கொடுக்கல. அதுக்குரிய முக்கிய காரணம் வந்து வனஜீவராசிகள் திணைக்களத்தின் அனுமதி கிடைக்க போற இல்லை. இப்ப அதால நாங்கள் கொடுக்க முடியாத போனது உண்மை. ஆனால் அரச காணியும் எல்லோரும் பிடிக்க இயலாது, பிடிச்சிருக்க இயலாது. அப்ப அதுக்குத்தான் நான் இப்ப சொன்னேன், வடம் இது இவையில் இந்த வடமராட்சி கிழக்கு பிரதேசத்துல முக்காவாசி பிரதேசமும் வந்து அவையின் பவசோனுக்குள்ள வாழ வழியால அவையின் அதிகார பிரதேசம் வந்தது கட்டைக்காட்டுல இருக்கு, அது வேறு.
இல்ல அவர் எவ்வளவு இருக்கிறாரு?
இது பவசோனுக்குள்ள
எவ்வளவு தூரத்தில் இருக்கிறார்?
அவர் ஒரு நாலு பிறப்பு காணி பக்கத்துல இருக்கிறார்.
ஆ ஆ
நாலு பிறப்பு காணிக்குள்ளதான் பிடிச்சிருக்கிறார்.
சரி, இல்ல இல்ல அவருக்கு வந்து வேறு இடத்துல காணி இல்லையா?
தான் வசிக்கக்கூடிய ஒரு
காணி.
இல்லையா?
ஏ அவையல் சார் எங்களுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறோம்.
அதுல குடும்பம் இல்ல இல்ல
காணி இல்லாத ஆட்கள் இந்த அந்த வகைக்குள்ள நாங்கள் இப்ப இதில் போட்ட வகைக்குள்ள அதில் வெளியினோம். அந்த முன்னூற்றி எழுபத்தொரு குடும்பங்களை வெளியினோம்.
இப்ப அவையில இப்ப வந்து முழு பிரதான வந்து
அவர் என்ன சொன்னார், ஒரு அவர் அவர் பாரியோட நிதியும் செலவழிச்சிருக்கிறார். அவரால் இயலாது இன்னொரு இடத்துல போய் கட்டுறாக்கு ஒரு இயலாத நிலைமை. டிஎஸ் கட்டாயம் கவனத்துல கொண்டு அவருக்கு அந்த காணியை விட்டு ஒழும்பாதபடி அதிலேயே கொடுக்குற
இல்ல
இல்லை, நாங்கள் அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் இப்போ செய்திருக்கிறோம்.
நடவடிக்கை செய்யும்.
ஆனால் இப்போ நாங்கள் இப்படி விட்ட மட்டும் சொல்லி சொன்னால் முழு பேரும் காணி பிடிப்பினோம்.
இல்ல விளங்கு, நீங்கள் அது ஒரு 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 முன்னாள்
சரிதானே?
இல்ல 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 ஒன்றுக்கு தானே நாங்கள் ஒன்று சொல்றேனே ஒன்று சொல்றேனே சட்டத்தை விட சில இடங்கள்ல சிந்திச்சு செயல்படுறது நல்லது கொஞ்சம்.
போராளி நீங்கள் அந்த
ஆனா இல்ல இல்ல ஒன்றுக்கு தானே லெட்டர் கொடுக்கறது கொடுக்கறது கொடுக்கல. ஆனா ஒரு ஆளை விட்டுற இதே நீங்கள் வசதி படைச்சவங்க இங்க இல்ல துணுகள் போட்டு பெரிய பெரிய ஏக்கர் பிடிச்சிருக்கிறாங்க. அவைகளுக்கு எதிராக நாங்கள் கதைக்கலாம இருக்கிறோம். ஏனென்றா நீதிமன்றத்துல அவங்க வழக்கு தொடர்ந்து அவங்க செல்வாக்க பயன்படுத்தி கொண்டு போறாங்க. இங்க நடக்குது. சரி சரி,
இப்படி அவை வழக்கு தொடர்ந்து மட்டும் சொன்னா தீர்வு என்ன?
இல்ல
இல்ல டிஎஸ் அந்த அவரை இப்போதைக்கு இப்ப நீங்கள் இந்த சட்டம் வனஜீவ திணைக்களம் ஒரு முடிவுக்கு வர மாட்டோம்.
இல்லை, சில அரேஞ்ச்மெண்ட் நாங்கள் செய்திருக்கிறோம்.
இல்ல ஒன்று தானே இல்ல ஒன்று தானே ஒன்று தானே இல்ல இல்ல அவருக்கு காணி இல்லையண்டா அவருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தினுடையது, செயலாளருடையது தெரியப்படுத்தி இருக்கிறீங்க.
எங்களுக்குரிய இதில் சொல்ல இயலாது. எங்களோட கிராம சேவைகள் ஊடாக சில அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கிறோம். சரி.
சரியா? அப்ப அதுக்கான நடவடிக்கை எடுப்பான். இப்ப என்னடா காணி இல்லாதாக்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துடையது. அது இரண்டு அரசு காணிகளை இனங்காண வேண்டிய தேவை இருக்குது. இங்க இனங்காணி இல்லை, அதனாலதான்.